பிரச்சார இயக்கத்திற்கு தமிழக பொது சுகாதாரத்துறை சீர்கேடுகளையும் தமிழக பொது சுகாதாரத்துறை முக்கிய அங்கம் வகிக்கும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை திட்டத்தின் சீரழிவுகளையும் தடுத்திட வலியுறுத்தி மாநிலம் தழுவிய இந்த பிரச்சார இயக்கத்திற்கு கருத்துரையாற்ற தோழர் காளிதாஸ், மாநில செயலாளர், மதுரை மண்டலம் அவர்களை அழைக்கிறோம்.
ஃபைவ் ஜி தான் ஒர்க் ஆகுதா? லைவ் எங்கே போச்சுனே தெரியல.
அன்பார்ந்த நாகர்கோவில் வாழ் உழைக்கும் தொழிலாளர் வர்க்கமே, இன்றைய தினம் பதினோரு மாத பிக்சட் டேம் என்ற முறையை கண்டித்தும் மாதம் முப்பது நாளும் சரியாக வேலை செய்தும் முறையற்ற சம்பள வெட்டை கண்டித்தும் இந்த சேவை திட்டம் தமிழகத்தில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகளை கடந்தாலும் விபத்து என்பது திட்டமிட்டு எங்கும் நடப்பதில்லை. அப்படி நடக்கின்ற விபத்திற்கு எந்தவித விசாரணையும் இல்லாமல் நிர்வாகம் எடுக்கின்ற முடிவே இறுதி முடிவு என்று செய்கின்ற பணி நீக்கத்தை கண்டித்து, அதோடு சேர்ந்து பதினாறு ஆண்டுகள் கடந்த இந்த சேவை திட்டத்தில் இன்னும் எங்களது அடிப்படை உரிமைகளான தங்கும் அறை, சுகாதாரமான கழிவறை, பாதுகாக்கப்பட்ட குடிநீர் என்று பதினாறு ஆண்டு காலம் தொடர்ந்து போராடுகிறோம். கிட்டத்தட்ட இரண்டு அரசுகளும் மாறி மாறி தமிழகத்தை ஆண்டுவிட்டது. சுகாதாரத்துறையில் இன்று முதன்மை துறையாக இருக்கின்ற இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சேவையில் பணிபுரிகிற எங்கள் தொழிலாளிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல். ஏன் தங்கும் அறை இல்லை, முறையற்ற குடிநீர் வசதி இல்லை, பாதுகாப்பான இடம் இல்லை, கழிவறை வசதி இல்லை, உண்ணுவதற்கான நேரம் இல்லை, உடை உடுத்துவதற்கு இடம் இல்லை, ஓய்வெடுப்பதற்கு அறை இல்லை என்று அடிப்படை உரிமைகளை கேட்டு, அத்தோடு தமிழகத்தில் இந்த துறை மட்டுமல்ல, ஆண்டான் முதல் அடிமை வரை, அதாவது அரசு துறையில லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குகின்ற அதிகாரியாக இருந்தாலும், அந்த துறையில் கடைநிலையில் இருக்கக்கூடிய தொழிலாளியாக இருந்தாலும் யாருக்குமே இனி நிரந்தரமற்ற வேலை என்ற சூழல் உருவாகிவிட்டது.
ஏதோ இந்த நூத்தி எட்டாம் தொழிலாளர்கள் இப்படிப்பட்ட ஒப்பந்த முறை நடைமுறைக்கு வந்துவிட்டது, இதை பொதுமக்களிடம் அம்பலப்படுத்த வேண்டும், இனி எந்த அரசு துறையிலும் நிரந்தர பணி இல்லை என்பதை இங்கே கூடி பேசுகிறார்களே தவிர நமக்கு ஏன் என்று ஒதுங்கி இருக்கும் காலத்தை தயவு செய்து இந்த பகுதியில் இருக்கிற தொழிலாளிகளும் பொதுமக்களும் மறந்துவிட வேண்டும். ஏன் இந்த துறை மட்டுமல்ல, அனைத்து துறையிலும் இனி நிரந்தர பணி இல்லை என்ற சூழலை உருவாக்கிவிட்டார்கள். ஏன் நிரந்தரமற்ற வேலை எந்த நிலையிலும் நடவடிக்கை எடுக்கலாம், அது பணி நீக்கம் முதல் பணியிடை மாற்றம் வரை. நிரந்தரமான வேலை என்றால் அனைத்து சலுகைகளையும் அரசு வழங்க வேண்டும் என்ற முற்போக்கு சிந்தனையோடு இங்கே தொழிலாளி வர்க்கத்தை பழிதீர்த்துக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட மோசமான சூழல் தமிழகத்தில் ஒவ்வொரு துறையிலும் அடியெடுத்து இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் கூட இனி வரும் காலங்களில் ஒப்பந்த முறையில் பணிபார்க்கக்கூடிய சூழல் அரங்கேறப் போகிறது.
அப்படியே பார்த்து
மருத்துவத்துறையில் கொரோனா போன்ற பெரும் நோய் தொற்று காலங்களில் அந்த ஒப்பந்த முறை மருத்துவர் பணியிடம் என்பதை அமர்த்தியதை நாம் கண்கூட அறிவோம்.
அப்படியே நின்று உழுவாம பார்த்துக்க. அட்ஜஸ்ட்லாம் பண்ண தேவையில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி தான் வச்சிருக்கேன்.
இப்படிப்பட்ட கேடுகட்ட சமூக சூழலில் கடைநிலை தொழிலாளியாக இருக்கக்கூடிய, மருத்துவத்துறையில் முதன்மை தொழிலாளியாக இருக்கக்கூடிய நாங்கள் போராடுகிற இந்த போராட்டத்தில் எங்கள் வாழ்வாதாரம் மட்டும் பாதுகாப்பதற்காக இல்லை.
அவர் உழுவாம மட்டும் பார்த்துக்க.
இந்த சேவை எந்த நோக்கத்திற்கு தமிழகத்தில் ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த நோக்கம் வெற்றியடைய வேண்டும். இந்த சேவை யாருக்காக தொடங்கப்பட்டதோ அது முழுமை பெற வேண்டும். இந்த சேவை முழுக்க முழுக்க நம்முடைய வரிப்பணத்தில் நடக்கிறது தமிழகத்தில். இதில் எந்த ஒரு மிட்டா மிராசும் தனியார் பங்களிப்பும் இல்லை. ஆக இந்த சேவை திட்டம் தமிழக மக்களுக்கான சேவை திட்டம். இந்த சேவை திட்டம் தமிழக மக்களின் உயிர்காக்கும் உன்னத சேவை திட்டம். இந்த தொழிலாளிகள் மட்டும் போராடினால் போதாது, இந்த சேவை திட்டம் நடைமுறையில் இருந்தால்தான், குறிப்பாக இந்த பகுதி மலை பிரதேச பிரதேசங்களை சார்ந்த பகுதி, காடுகளில் அதிக பணி செய்யக்கூடிய நமக்கு விபத்து எந்த நேரத்திலும் வரலாம். ஆக ஒரு காலத்தில் சாலையில் அடிபட்டாலோ அல்லது விசை விஷக்கடிகள் ஏற்பட்டாலோ ஒரு வாகனம் வந்து அவரை உயிர் காப்பாற்றுவது என்பது கேள்விக்குறியாக இந்த காலம் போய் இன்று எடுத்த எடுப்பிலேயே நூத்தி எட்டு என்ற நம்பர் இருக்கிறது. அதற்கு அழைக்கலாம், அழைத்தவுடன் அவர்களும் வருவார்கள். பாதிக்கப்பட்ட நோயாளியை உடனே மருத்துவமனையில் கொண்டு சேர்த்து உயிரை காப்பாற்றுவார்கள் என்ற பதினாறு ஆண்டு கால நம்பிக்கையை இந்த மக்களுக்காக தொடர்ந்து அது நடக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை முன்னிறுத்திதான் இன்று இரண்டாவது கட்டமாக இந்த நாகர்கோவில் பகுதியில் பிரச்சாரம் நடத்திக் கொண்டிருக்கிறோம். எங்கள் பிரச்சாரத்துக்கு நாங்கள் மட்டுமே போராடி போராடி ஓய்ந்து போன காலம் போய் இனிமேல் எங்களோடு சேர்ந்து நீங்களும் போராட வேண்டும். ஏன் நான் குறிப்பிட்டது போல இனி எந்த துறையிலுமே நிரந்தர வேலை இல்லை என்பது அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். ஆரம்பத்தில் இதை ஒன்று கூடி சேர்ந்து பேசி தடுத்தால் தடுக்கலாம், முற்றிலுமாக இது முடிவுக்கு வருவதற்கு முன்னாலே தடுக்கலாம். இன்று இந்த தொழிலாளர்கள் போராடுவதை நாம் கண்டும் காணாமல் கடந்து விட்டோமானால் நாளைக்கு நமது குழந்தைகளும் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தகப்பு பெற்றோர்களும் அவரவர் பிள்ளைகளை ஏதோ ஒரு லட்சியத்தோடு லட்சக்கணக்கில் நல்ல ஆரோக்கியமான சுகாதாரமான தெளிவான கல்வி வேண்டும் என்ற அடிப்படையில் உழைக்கின்ற ஒட்டுமொத்த ஊதியத்தையும் அதை போட்டு நாம் ஒரு கனவோடு வளர்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த கனவு நிறைவேற வேண்டும் என்றால் நமது பிள்ளைகள் நாம் எதிர்பார்த்த அளவுக்கு அரசு ஊழியரோ அல்லது தனியார் துறையிலே கூட நிரந்தரமான ஒரு வேலையில் அமர வேண்டும் என்றால் நாம் கண்டிப்பாக இப்படிப்பட்ட போராட்டங்களில் பங்கெடுக்க வேண்டும். ஏன் நம்முடைய பிள்ளைகள் வளர்ந்து கல்வி கேட்ட வேலை வாய்ப்பை பெறுவதற்கு அந்த வேலை வாய்ப்பு நிரந்தரமான வேலை வாய்ப்பாக இருந்தால் மட்டுமே அந்த படித்த படிப்பிற்கான ஒரு அடையாளமாக இருக்கும். நாம் லட்சக்கணக்கில் செலவு செய்து அன்றைய சூழலில் இந்த நிரந்தரமற்ற வேலை என்று இருந்தால் நம்முடைய நோக்கம் சிதறடிக்கப்படும். ஆக இந்த இரண்டாவது நாள் பிரச்சாரத்தில் எங்களுக்கு நீங்க நீங்கள் பெரிய ஒத்துழைப்பை கொடுத்து இந்த போராட்டம் தமிழக அரசின் காதுகளுக்கு எட்ட வேண்டும், அவர்கள் பார்வைப்பட வேண்டும். பதினாறு ஆண்டு காலம் இந்த சேவை திட்டம் தொடங்கி தொழிற்சங்கம் என்ற ஒன்றை உருவாக்கி அதிலிருந்து மக்களுக்கான அந்த உயிர்காக்கும் சேவையோடு தொழிலாளர்களின் பாதுகாப்பும் இருக்க வேண்டும் என்று போராடுகிறோமே, போராடுகிறார்களே. ஏன் அரசுக்கு இது இது கேள்விப்படவில்லையா, அவர்களின் பார்வைக்கு இது செல்லவில்லையா என்று பத்திரிகை ஊடக நண்பர்கள் முதல் கொண்டு மிட்டாம் ராசிகளும் தொழிலாளர்களும் கேள்வி எழுப்பினால் மட்டுமே தொடர்ந்து இந்த சேவை திட்டம் தமிழகத்தில் நடைமுறையில் இருக்கப்படும். இல்லையானால் இப்பொழுது எப்படியெல்லாம் ஆட்குறைப்பு தமிழக அரசு நிர்வாகத்திலிருந்து தனியார் துறை என்று அனைத்து நிர்வாகத்திலும் ஆட்குறைப்பு முறையை தமிழக அரசும் தனியார் துறையும் கங்கணம் கட்டிக்கொண்டு இங்கே அறிமுகப்படுத்துகிறார்களோ அரங்கேற்றுகிறார்களோ அந்த நிலை அனைத்து துறைகளிலும் மாறும். மருத்துவத்துறை ஏற்கனவே மாசடைந்து விட்டது. மருத்துவத்துறை ஏற்கனவே கேள்வி கேட்கும் சூழல் எழுந்துவிட்டது. எத்தனையோ அரசு மருத்துவமனைகளில் நாம் பார்த்திருப்போம். அங்கு சிகிச்சைக்கு செல்லக்கூடிய பெரியவர்கள் முதல் பள்ளி குழந்தைகள் வரை தேவையான நேரத்தில் அவர்களுக்கான சிகிச்சை கிடைக்கவில்லை என்பதை சமூக வலைதளத்தில் நாம் கண்கூட பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழல் இந்த துறையிலும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் துறையிலும் வந்துடக்கூடாது. அதற்காக எங்களோடு சேர்ந்து எங்கள் போராட்டத்தில் பொதுமக்களாகிய உங்களது பங்களிப்பும் வேண்டும் வேண்டும். இந்த சேவை திட்டம் தமிழகத்தின் உன்னத உயிர்காக்கும் சேவை திட்டம் இது தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்ற கோரிக்கையோடு நிறைவு பெறுகிறேன். நன்றி.
ஆஃப் ஆயிடும். பேட்டரி இதுங்க.